ஜியு போப் என்ற அறிஞர் வெளிநாட்டிலிருந்து மதத்தை போதிப்பதற்காக, அந்த மதத்தில் சொல்லப்பட்ட நல்ல கருத்துக்களை சொல்வதற்காகத்தான் இங்கே வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஒரு நாள் அவர் கண்ணிலே தற்செயலாக ஒரு திருக்குறள் பட்டது. அந்த திருக்குறளை படித்து பார்த்து விட்டு அவர் சொன்னார், இதை கற்பிப்பதற்குத்தானே அங்கிருந்து இங்க வந்தோம், இங்கே யாரோ ஒருவர் முந்தைய சொல்லி வைத்திருக்கிறானே என்று ஆச்சரியப்பட்டுத்தான் திருக்குறளை பின்னாலே அவர் மொழியாக்கம் செய்தார், மொழிபெயர்ப்பு செய்தார். அப்படி அவரை கவர்ந்த திருக்குறள் எது தெரியுமா? இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடும். இதுக்கு மேல என்ன இருக்கு? ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு என்று சொல்ல வந்தோம், அதை கற்பிக்க வந்தோம். நமக்கு முந்தைய யாரோ இங்கு சொல்லியிருக்கிறார்கள், நீ உனக்கு ஒரு துன்பத்தை செய்தால் அவன் நாணும்படியாக நீ அவனுக்கு நல்லது செய். அதாவது வள்ளுவர் கொஞ்சம் அழுத்தி சொல்லியிருக்கிறார், ஒரு கன்னத்தில் அடித்தால் அடுத்த கன்னத்தை காட்டு என்று மட்டும் சொல்லவில்லை. உனக்கு எதிரான காரியங்களை செய்தவனை நீ தண்டிக்க வேண்டுமா? அவனுக்கு தண்டனையாக இருக்கும். நீ அவனுக்கு நன்மையை செய், அவன் வெட்கப்படும்படியாக நன்மையை செய், அதுதான் மிகப்பெரிய தண்டனை என்று சொன்னார் அல்லவா? இதை விடவா பெரிய செய்தியை சொல்லிவிட போகிறோம் என்றுதான் ஜி போப் யோசித்ததாக வரலாறு சொல்லுகிறது.